ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோ? சமையல் வீடியோ. ஓகேங்களா? போர் அடிக்காது, ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுருக்கேன். நான் இப்படி செஞ்சேன், நல்லா தான் இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேவையான பொருள் பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் வெங்காயம், பூண்டு, இஞ்சி, லவங்கம், பட்டை, கூடவே சில்லி பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் தனியா அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு மூடி தேங்காய், பிறகு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. கூடவே வந்து தக்காளி ஒரு 3 தக்காளி இல்லை 4 தக்காளி போட்டுக்கோங்க, உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி. அதையும் அரைச்சி எடுத்துப்போம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் உப்பு கலக்கி வச்சுப்போம். அதில் கத்திரிக்காயை 4 துண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் கருகாமல் இருக்கும், அதுக்காக போடுறது நம்ம. ஓகேங்களா? இப்போ வந்து மசாலா வந்து ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கலாம், நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா. அடுத்து பாண்டில் வச்சு நம்ம அதில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிப்போம். ஊற்றிட்டு அது காஞ்சதுக்கு பிறகு நம்ம கடுகு, சீரகம் போட்டுக்கலாம். அது பொரிஞ்சு வரும் பாருங்கள். அப்போ வந்து நம்ம அந்த ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கத்திரிக்காயை அதில் ஆட் பண்ணிப்போம். பாருங்கள், இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நம்ம அப்படி லைட்டாக திருப்பி விடணும். திருப்பி விட்ட பிறகு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் வணங்கி அந்த மசாலாவிலலாம் அந்த உப்பு ஏறும், கத்திரிக்காயிலலாம் நல்லாயிருக்கும் சாப்பிட. கத்திரிக்காய் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணி நம்ம அப்படியே வணக்கி விட்டுட்டே இருப்போம். பாருங்கள், நல்லா எண்ணெய் தேலி வந்திருக்கு இல்லையா, நல்லா இருக்கும் பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்கும், வாசனையும் செம்மையாக இருக்கும். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொதி வரட்டும். நீங்கள் இதை பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக வந்து கமெண்ட் போடணும், எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுப்போம், வாசனையாக இருக்கும். அது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து இந்த மாதிரி எண்ணெய் தேலி வந்ததுக்கு பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொத்தமல்லி தழை தூவி விட்டுப்போம். ஓகேங்களா? அவ்வளோதான் முடிஞ்சது. ஷார்ட்டாக முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, பாய். Thanks for வாட்சிங்.